சண்டை சண்டை
சண்டை
சண்டை.
சண்டை.
ஆஹா, சண்டை. யார் நான்? நான் யாரு? யாரு? யாரு?
யாரா யாரா யாரு?
யாரு? யாரு? யார்? சண்டை சண்டை சண்டை. எங்கே? எங்க சண்டை? சண்டை
எங்கடா சண்டை?
யாரு தெரியாது. அப்பா அம்மா சண்டை. எங்க சண்டை? எங்கடா? எங்க? எங்க சண்டை? சண்டை சண்டை.
சண்டை எங்க? சண்டை எங்க? சண்டை எங்கன்னு கேக்குறேன். சண்டை எங்கடா போனா கிடைக்கும்?
சண்டியா போன கிடைக்கும், போன கிடைக்கும்.
சாரா கடையில சண்டை
ஆமா ஆமா
ஏய், அந்த புவன சர்வா சண்டை லோகத்திலும் ஈரேழு லோகத்திலும் இல்லையா?
ஆமா ஆமாங்க. ஆமா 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 ஆமாங்க.
அந்த லோகம், சுவர்கலோகம், மத்திய லோகம், பாதாள லோகம், எங்கிருந்தாலும் சண்டை வேணும் எனக்கு.
ஆமா ஆமா. ஆ ஆமா ஆமா.
எனக்கு சண்டை வேணும்.
வேணும்.
நான் யாரு?
யாரு?
நான் யாரு? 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 யாரு?
யாரு எனக்கு தெரியாது சாமி, நீ யாருன்னு. நீ எந்த கூத்துல வந்தேன்னு எனக்கு தெரியாது.
தெரியாது. ஏய்,
ஓய் கக்கரா இருப்பார் அவரு, கேட்டே தெரியும் நீ யாருன்னு.
யாரு தெரியுமா?
ஆமா, ஆ அவருதான்.
அவர் யாரு? அவர் யாரு? யாரு?
முனிவர் பக்கமா.
ஐயா, உன்னை படைத்தவன் நான் தியானத்தில் நான் யாகம் செய்தேன். உன்னை படைத்தவன் இதோ இரண்டாயிரத்தி பதினோரு நேற்று விட்ட சிவபெருமான் தான் உன்னுடைய தந்தை.
அவரே அவர் எனக்கு தந்தையா?
உன் தந்தை.
தந்தையே, வாருங்கள் தந்தையே. அப்பா தந்தையை சரணா.
பின்னாடி பாக்குறா, பின்னாடி பாக்குறா.
தந்தையே சரணா.
தந்தையே உன் பாதம் இந்தையதாகவே, தந்தையே உன் பாதம் இந்தையதாகவே,
ஆனால் கண்ணு,
அப்பா அப்பா என்று கதறி துதிக்கும் போது நீதான் என்னுடைய தந்தையை சொல்லி உலக மக்கள் அதனால் ஓடோடி உன்னுடைய பார்த்தபடியே.
ஆஹா, ஆனால் கண்ணு, தந்தையுடைய பாதத்தை பணிந்திருக்கிறாயே கண்ணு. அட மகனே வாழ்வாய் மகராஜனாகவே,
ஆஹா அப்பா,
இப்படி இந்த யாக வேள்விகளே பிறந்து அப்பா அப்பா என்று ஓடோடி வந்து என் அடிமலை பணிந்ததனால என்றென்று கீர்த்தி பெற்று இந்த சிவபெருமானுடைய அருளால் நீண்ட ஆயுட்காலமா வாழ்வாய்.
ஆமா தந்தையே தந்தையே தந்தையாக இருந்தாலும் ஒரு தாய் இல்லாமல் எந்த தந்தை எந்த பிள்ளை பிறக்காது இல்லையா?
ஆஹா,
உன்னுடைய அன்னையாரு?
ஆனால் சுவாமி, உன்னை இந்த யாக வேள்வியிலே உற்பணம் செய்ய தேவர்கள் காரணம் தேவர்களுடைய துயரத்தை தீர்ப்பதற்காகவே இந்த யாக வேள்வியிலே உன்னை உற்பணம் செய்தோம்.
ஆ ஆ அப்படியா?
காரணம், ரத்னாபுரி கோட்டை என்று சொல்லக்கூடிய கோட்டையை ஆளக்கூடியவர்கள் வானர வாதாபி இனதாபி வில்வாளன் என்று சொல்லக்கூடிய மூன்று அரக்க சகோதரர் அசுரர்கள்.
ஆ அசுரர்கள். ஆஹா
அப்படி மூவரிலே இளையோனாகிய வில்வாளனை வாதாபி சூரன் என்ன செய்வான்? ஒரு ஆட்டுக்கிடாயாக உருமாறச் செய்து வழிபோக்கர்கள் யாரு அந்த ரத்னாபுரி கோட்டை வழியாக வந்தாலும் சரியே, அந்த ஆட்டுக்கிடாயை உயிரை வதைத்து அதனுடைய இறைச்சியை சமைத்து அவர்களுக்கு உணவாக கொடுப்பது வழக்கம்.
என்ன செய்ய? ஆ ஆமா ஆ சமைத்து வழக்கம்.
உணவு உண்ட பின்னே தம்பி வில்வாளா என்று அழைத்த உடனே வகித்தை கிழித்துக் கொண்டு அவன் ஓடி வந்து விடுவான்.
வருவார்,
சாதம் உண்டவர்கள் மடிந்து விடுவார்.
மதிவு விடுவார்.
இப்படியே வழக்கமாக கொண்ட வாதாபி சூரன் இதை அறிந்த ஞானத்தால் அறிந்தார் யாரு?
ஆ ஆ யாரு?
குருமுனி என்று சொல்லக்கூடிய அகஸ்திய மகாமுனிவர்.
ஆ
எப்படி ஆகிலும் இந்த அரக்கர்களுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று மனதிலே நினைத்த அகஸ்தியர் ரத்னாபுரி கோட்டை வழியாக வருகிற நேரம் அதே போலவே வில்வாளனை ஒரு ஆட்டுக்கிடாயாக செய்து உணவு தயார் செய்து அகஸ்தியருக்கு உணவளித்திருக்கிறார்.
நேரம் ஆ செய்து இருக்கலாம்.
அகஸ்தியர் உணவை உண்டவுடனே அஜீரணம் என்று வயிற்றை தடவுகிற நேரம் வில்வாளன் வயிற்றிலே மடிந்து விட்டார்.
ஆ ஆ ஆ
இந்த அனைத்துக்கும் காரணம் தியாவர்களே என்று பொறாமை கொண்ட வாதாபி தியாவர்களை சித்திரவதை செய்திருக்கிறார்.
ஆ ஆஹ
தியாவர்களுக்கே தலைவனாக இருக்கக்கூடிய இந்திரனை சிறப்பிடித்திருக்கிறார்.
ஆமா
அந்த வாதாபியை கொல்வதற்காக அந்த வாதாபி பிரம்மதேவனிடத்திலே என்னடா தாளம் கம்மு கம்முன்னு தொண்டை யாண்டா நீ முக்கி முக்கி பேசுறா தொண்டை புல்லாகின.
ஆ ஆ
தொலைவி உட்காந்து என்னடா என்ன தாத்தால ஏதோ கேவலமா பண்ணி படுக்கிறீங்க. பிரம்மதேவனிடத்திலே கடுமையான வரம் தவம் இருந்து அவன் பெற்றிருக்கக்கூடிய வரம் சாகா வரம், வியாகா உடல், அழியா செல்வம் என்ற மூன்று வரத்தை வாங்கியிருக்கிறான்.
தவறு ஆ ஆ உடல் ஆ
விதிப்படி அவன் மடிய வேண்டும் என்றால் ஒரு தாயின் அங்கத்திலே கருவால் உருவாகாத குழந்தையின் கரத்தால் தான் எனக்கு அழிவு என்ற வரத்தை பிரம்மதேவனிடத்திலே வாங்கிவிட்டான்.
ஆ பெற்றிருக்கிறார்.
உண்மைதான். இந்த உலகில் உள்ள உயிருள்ள ஜீவராசிகள் அனைத்துமே ஒரு தாய் ஆண் பெண் உறவு கொண்டு அந்த கருவால் உருவான உயிருள்ள ஜீவராசிகளே. அதனால் அந்த வாதாபியை கொல்லவோ வெல்லவோ முடியாது.
முடியாது.
அப்பேற்பட்ட கொடிய வாதாபியை கொல்வதற்காக இந்த ஜம்பு மகாரிஷியின் தலைமையிலே இந்த யாக குண்டலத்திலே எனக்கோ கோபம் அதிகமாகி நெற்றிக்கண் வேர்வை வலித்து இந்த யாக குண்டத்திலே விட்ட நேரம் இதையே ஒரு குழந்தையாக பிரம்மதேவன் உருப்பிடிக்க இந்த யாக வேள்வியிலே பிறந்தவன் பண்ணினேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ நானே அப்படி என்றால் என்னை படைத்தவர் குருவு
உண்மைதான். ஜம்பு மகாரிஷி.
ராமவரிசி ஐயா, குருவே உன் திருமகன்கள் ஓடி வந்தேன்.
ஐயா. ஆ.
குருவே உன் திருமகன்கள் ஓடி வந்தேன். ஓடி வந்தேன், நாடி வந்தேன். ஓடி வந்தேன், நாடி வந்தேன்.
வண்டியா?
இந்த வேள்வியிலே இந்த வேள்வியிலே பார்க்கும் போது முப்பத்தி ரெண்டு விருதுகளோடு இல்லையா, முன்சிட்டி பெண் குழவை வேட்டை நாய் நிலைப்புகிற புரவி பம்பை உடுக்கை சாட்டை என்று சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு விருதுகளோடு என்னை படைத்திருக்கிறாய்.
ஆமா. ஆஹா. விருதுகளோடு. ஆமா ஆமா. ஆஹா. உண்மைதான் உண்மைதான்.
படைத்திருந்த போதிலும் என்னுடைய பெயர்
ஆ. உன்னுடைய பெயரோ வீரவன்னியன்.
வீரவள்ளி.
வீரவன்னியன்.
அப்படியா?
ஆனால் ஜம்பு மகாரிஷி, இந்த யாகத்திலே பிறந்தவன் இந்த குழந்தை.
ஐயா. குழந்தை.
இந்த யாகம் துவக்குவதற்காக நாம் சேகரித்த விறகு வன்னி என்று சொல்லக்கூடிய வன்னி மர விறகுனால் தான் இந்த யாகத்தை விற்பனை செய்தோம்.
விறகு வன்னி மரத்திலே உருவான விறகுதான் இது. ஆமா.
இந்த வன்னி நெருப்பிலே உருவானதுனால இவனுக்கு வீர வன்னியன் என்றே பெயர் சூட்டலாம்.
வன்னி வீரவன்னி என்றே பெயர்.
மிகுந்த நல்ல வீரவன்னியன் வருகின்றேன். வீரவன்னியனானே உலகிலவன் மனமோல் அவதரித்த வீரவன்னியனானே வீரவன்னியனானே வீரவன் மனமோல் அவதரித்த வீரவன்னியனானே வீரவன்னியன் வீரவன்னியன்.
ஆனால் கண்ணே தேவேந்திரா,
ஆனால் தந்தை.
இப்படி தேவர்களுடைய துயரை தீர்ப்பதற்காக யாக குண்டத்திலே பிறந்து வீர வன்னியன் என்று பெயர் சூட்டியிருந்தாலும் வன்னியன் வாழ்க, வன்னியன் வாழ்க, அந்நியன் ஒழிக, அந்நியன் ஒழிக. அந்நியனை ஒழிப்பதற்காகவே இந்த வன்னியனை நாங்கள் பிறக்க செய்திருக்கிறோம்.
அப்படியா?
இருந்தாலும் ஆனால் பிரபு மகாரிஷி, இப்பொழுது என் பிள்ளையாக வீரவன்னியன் போர் செய்வதற்கு எத்தனைத்து விட்டான்.
ஐயா, ஆ ஆமா,
ஒரே மனதாக சண்டை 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 என்று.
சண்டை வேணும் எனக்கு, எனக்கு சண்டை வேணும்.
சண்டைக்கு செல்லுகிறார்.
அப்படி சண்டைக்கு என் மகனாகிய வீரவன்னியன் சென்றதை உண்டானால் சண்டை என்பது ஒரு ஒரு பங்கு கிடையாது.
உண்டானால் பங்கு இல்லை,
சண்டை வெற்றி என்பது வீரனுக்கு அழகு.
அழகு, தோல்வியும் பெறலாம்.
வெற்றியும் பெறலாம், தோல்வியும் பெறலாம். இருந்தாலும் என் மகனாகிய வீரவன்னியன் சண்டைக்கு செல்ல வேண்டும் என்றால் அவனுக்கு வெற்றி தாம்பலம் கொடுக்க வேணும்.
அதனால ஆஹா
அப்படி வெற்றி தாம்பலம் ஒருவனுக்கு ஒருவருக்கு கொடுக்க வேண்டும் என்றால் மனைவியோட கரத்தால் தான் வெற்றி தாம்பலம் கொடுக்கணும், வெற்றி திலகம் கொடுக்கணும்.
கொடுக்க வேண்டும் என்றால் வெற்றி தாமடம் கொடுக்க வேண்டும். ஆகட்டும்.
அப்படி இருக்க இப்பொழுது தேவர்கள் துயரை தீர்ப்பதற்காக யாகத்திலே நாங்கள் என் ஒரு குழந்தையை உற்பணம் செய்து விட்டோம். என் மகனாகிய வீரவன்னியனுக்கு என் கண்முன்னாக திருமணம் செய்து என் மருமகள் கரத்தால் அவருக்கு வீர திலகமிட்டு நம்ம போருக்கு அனுப்பணும்.
ஆமா, ஆ அப்படியா
தந்தையே, அப்படி என்றால் எனக்கு முறை கொண்டவர்கள் மாமன் மைத்துனர் இருக்கிறார்களா?
ஆஹா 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 இருக்கிறாங்க.
இருக்கிறார்.
யாரு?
ஆனால் கண்ணு
மாமா.
ஆஹா
இவர் எனக்கு மாமாவா?
உண்மைதான், தாய்மாமன் அப்பா.
ஆமாப்பா. ஏய், எங்க தங்கச்சி தங்கச்சி மகன்.
மாமா தங்கச்சி மகன், எங்க அம்மா இவ எங்க அம்மா தாயே பொறுமை எங்க மாமா பார்க்கணும்.
ஆமா ஆமா, உம்மாடா உம்மாடா. ஆமா
ரகுநந்தனா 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 ரகுநந்தனா
ஆமா.
தாய் மாமா, ஏனென்றால் எனக்கு உறவு முறை வேணும்.
ஆமா, உறவு முறை.
அப்பா, அம்மா, மாமா, குரு, எத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க?
அப்பா, அம்மா, மாமா, குரு. ஆமா, மாதா பிதா குரு தெய்வம் இல்லையா?
இத்தனை பேர் இருக்கும்போது இல்லையா, அனைத்தும் இருக்கும்போது இங்க இருக்கிறவங்கள என்னுடைய சுற்றம் தானே, சுற்றம் தானே.
ஆமா, சுட்டம் உன் சொந்த பந்தம், உன்னுடைய சொந்த பந்தம்.
இவர்களுக்காக தானே நான் பிறந்திருக்கிறேன், இவர்களுக்காக தான் நான் பிறந்திருக்கிறேன். பிறந்தவங்க எத்தனை பேர் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
எனக்கு ஆதரவு என்ன இல்லையா?
அப்படி இருந்தாலும் என் பாதத்தை பணிந்திருக்கிற, அப்படி பணிந்திருந்த போதில் உன்னுடைய வன்னிய குணமாகப்பட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நீடோடி வாழ்க, வாழைக்கு வாழை அடியாளாக வாழும்படி என்னுடைய ஆசீர்வாதம் இருக்கட்டும்.
ஆ ஆஹா ஆ அப்படி இருந்தாலும் எனக்கு இப்ப சண்டை வேணும் மாமா, சண்டை வேணும்.
அப்படி இருந்தாலும் பாதத்தை இருந்தாலும் சண்டை சண்டை வேணும்.
என் மகனாகிய வீரவன்னியன் அந்நியனை மடிப்பதற்காக சண்டைக்கு புறப்பட தயாராக இருக்கிற நேரம் என் மகனாகிய வீரவன்னியனுக்கு வெற்றி திலகமிட்டு தன் மனைவி கரத்தினால் தான் வெற்றி திலகமிட்டு போருக்கு அனுப்பணும்.
ஆமா,
அதனால என் மகனாகிய வீரவன்னியனுக்கு இப்பொழுது திருமணம் செய்யணும்.
ஆ
அப்படி திருமணம் என்று சொன்னால் உனக்கு இருந்தது ஒரு குழந்தை, அதுக்கு கல்யாணம் ஆகி போச்சு, ஆகாது.
ஆமா, ரெடியாயிரும். ஆ
இப்ப என் மகனாகிய வீரவன்னியனுக்கு பெண் கொலுசு இருக்கிற இடம் தெரியணும்.
ஆமா, படிக்கணும் படிக்கணும்.
வேற.
மைத்துனா, அப்படி இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும்?
ஆ
நம்ம சகலப்பாடி இப்ப என்ன இடத்துல பொண்ணு இருந்தாலும் கொடுத்துருப்பேன்.
உண்மைதான்.
எனக்கு முறையான மாப்பிள்ளை என் தங்கச்சி பையன் வீரவன்னியன் உருவாகி இருக்கிறான். அவனுக்கு காந்தர திருமணம் செய்யணும்.
எனக்கு கல்யாணம் செய்யணுமா?
ஆமா, அதற்கு செய்யணும்.
ஆ செய்யுங்க செய்யுங்க. ஆ
ஆனால் மைத்துனா, அப்படி உறவு முறை மாம மைத்தனும் உறவு முறை என்று பார்த்தா உனக்கு சகல முறை இந்த தேவேந்திரன் என் மகனாகிய வீரவன்னியன் அந்நியனை மடிப்பதற்காக பிறக்க செய்திருக்க நேரம் உன் வீட்டிலும் பெண் கிடையாது.
ஆமா, சகல முறை தேவேந்திரன் பிறக்கிறார். ஆமா,
இதோ இந்த மூலகத்தை ஆளக்கூடிய தேவேந்திரன் மகளாகிய மந்திரமாலை என்ற பெண்ணை ஒருமனதாக கொடுக்க சம்மதம் இருந்ததே உண்டானா?
கரெக்டு இருக்கிறார். ஆமா,
இப்பொழுது என் மகனாகிய வீரவன்னியனுக்கு திருமணம் செய்து மனைவியுடைய கரத்தால வெற்றி திலகமிட்டு நான் போர்.
அழைச்சிடுவோம் அழைச்சிடுவோம். இந்த பொண்ணு கட்டிக்கிறேன்.
ஏய்
மாமியார்
என் மருமகனாக வீர வன்னியனுக்கு கல்யாண ஏக்கம் வந்து பண்ணி வகுறு வளர்ந்துருச்சு.
ஆஹா, ஆமாப்பா,
இப்படி வா இப்படி.
ஏக்கம் உம்மால.
கல்யாண ஏக்கம் பார்க்க பார்க்க.
ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் இப்ப நம்ம என்ன செய்யணும்? திருமணம் செய்யணும்.
உண்மைதான்.
வன்னிய குலம்னா இங்க இருக்க இந்த வன்னியனை நோக்கி நாங்க தான் பொண்ணு கூட்டின்னு வரணும்.
ஆஹா,
இந்த வேள்விக்கு முன்பதாக.
இந்த வேலுக்கு முன்பதாக.
ஆஹா ஆ
காரணம் என்ன, நீ இருக்கிற இடத்துல பொண்ணு வரணும்.
ஆமாப்பா.
ஆபத்து.
பொண்ணை தேடி நீ போக மாட்ட.
ஆ கண்டா போயிடுவேன்.
போக தானே? ஓஹோ,
ஏய்
ஆ இப்போ இதுவும் பண்ணுதான்
அப்படி இருந்தாலும் இதா அவனுக்கு ஏய், அது உன் மாமியார்.
மாமியாடா பையா.
மாமியாரா?
ஆமா,
முன்ன மாமியாரை பார்த்த தான் அப்பா மகளை பார்க்கணும்.
இப்பேற்பட்ட மாப்பிள்ளைக்கு நான் கொடுக்குற பொண்ணு.
சரி, ஆகட்டும்.
நான் பொண்ணு பார்க்க மாட்டேன். நீ வாங்கிடு.
ஆனால் மைத்துனா, இப்படி தேவர்கள் துயரம் எது வழி நடந்தாலும் சரி, தேவருடைய துயரம் தீர்க்கணும்.
மைத்துனா, ஆ தீர்க்கணும்.
தேவருடைய துயரம் தீர்க்க வேண்டும் என்றால் என் மகனாகிய வீரவன்னிய இப்பொழுது வாதாபியை கொல்ல செல்லணும். அப்படி கொல்ல செல்ல வேண்டும் என்றால் தேவேந்திரனுடைய மகளாகிய மந்திரமாலை ஒருமனதாக திருமணம் செய்ய தயார் செய்ய உண்டானா?
ரைட்டா? உண்டானால் ஏ தேவேந்திரனுடைய பொண்ணை கொடுக்கணும்.
இப்பொழுதே வெற்றி திலகம் வைத்து.
இந்த தேவேந்திரன் சிறையில சிக்கி கொண்டு இருக்கிறான்.
உண்மைதான்.
இந்த சிறுமிக்கு வேணும்னா அவன் பொண்ணை கொடுக்கணும்.
ஆமா பின்ன,
அப்படி அவன் பொண்ணை கொடுத்து அவனை அழிச்சாதான் இவனை மீட்க முடியும்.
ஏய்
ஆமா.
இருந்தாலும் ஆ
சிறையிலே இருந்தாலும் இருக்கலாம், ஆனா இவனுக்கு பொண்ணு நான் கொடுக்கறது இல்ல. நீ கொடுக்கலனாக்க என்ன சொல்ற?
ஏ
முன்னிடுற அத்தை அத்தை இன்னும் கல்யாணம் அதான் பெரிய கல்யாணமே நான் ஆகல,
ஏய்,
அத்தை இல்லாத பொண்ணு வருமா?
அத்தை வேற
அத்தை இல்லாத பொண்ணு வராது.
இல்ல, கல்யாணமே இல்ல, இன்னும்
எப்படி எப்படி
தாயே இல்ல, பாயே இல்ல, படுத்து
எப்படி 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 அத்தைக்கு எனக்கு எப்படி புளுத்தும்?
ஏய்
பொறுத்து வேற.
நாலு ரோட்ல இந்த நாலு ரோட்ல பார்க்காததுக்கு முன்னே மாமான்னா இப்ப மருகான்ற.
இப்படியாப்பட்ட மாப்பிளைக்கு புண்ணிய குத்து போட்டு நான் ஆடுறதை விட என்னது?
நாலு ரோட்ல பார்க்காததுக்கு முன்னே மாமா நில்லுன்னு, ஆனா இப்ப மருகான்ற. போக என்ன பண்றது?
ஆ மாமா இப்ப கல்யாணம் செய்யறீங்களா?
ஆமா மைத்துனா, ஆமா ஆமா, சரி.
கல்யாணம் சரியில்லை, நம்ம
ஆனால் வீரா,
இப்ப நம்ம என்ன செய்யணும்?
சண்டைக்கு போட்டா.
உன்னுடைய சம்மதப்படி உன் மகளாகிய மந்திரமாலையை அழைத்துக் கொண்டே உண்டானா? என் மகனாகிய வீரவன்னியனுக்கு இப்பொழுது மனம் முடிக்கலாம்பா.
சாமி இந்த
ஆ ஆ ஆ.
தேவர்களை வந்து என்னிடத்துல பொண்ணு கேட்கிற போது
வார்த்தையே.
ஆமா ஆமா.
எனக்கு மன மனப்பூர்வ சம்மதம்.
தடையே கிடையாது, தடையே கிடையாது.
தடை தொட்டு கிடையாது. இப்பொழுது உன் மகளாகிய மந்திரமாலையை அழைத்து வந்தது உண்டானால் அதிர்ச்சிக்கிறேன். என் மகனாகிய வீரமணியனுக்கு திருமணம் முடித்து
போயிட்டு வா, போயிட்டு வா.
அப்படி ஆகட்டும் தேவி.
போருக்கு அனுப்பலாம். இப்படி ஆகட்டும்.
என்னங்க?
நம்மளுடைய மகளாகிய யாரு மந்திரமாலையே அது சீக்கிரமா அழைத்து வா.
மந்திரமாலைங்க. ஆகட்டுங்க, நீ சொல்றதே டக்குன்னு போட்டு.
போ சீக்கிரம். போ, போ, போ. போ சீக்கிரம்.
கல்யாணம்.
அது அப்படி ஆகாது.
ஆகட்டும், ஆகட்டும்.
வேணா வேணா வேணா.